ாலும் முருகா முருகா என்றும் ஓம் சரவணபவ என்றும் கூறுவீர்கள் அவர் மீது அன்பு அதிகரித்துக் கொண்டே போகும் அடுத்த ஆக வேல் சேவல் மயில் இதெல்லாம் பார்க்கும் போது உடனே முருகர் ஞாபகம் வந்துடும் அது மட்டும் இல்லாமல் வேல் சேவல் மயிலை அதிகமாக கொண்டே இருப்பீங்க முருகனுக்கு உரிய சிறப்பான நாள் வருகிறது என்றால் அந்த நாளை நீங்கள் ஏதோ ஒரு காரணத்தினால் மறந்து விட்டீர்கள் என்றால் அன்றைய தினம் உங்கள் மனதிலும் கண்களிலும் முருகனின் உருவப்படமோ முருகர் சம்பந்தப்பட்ட பொருட்களோ உங்க முன்னாடி வந்து ஞாபகப்படுத்தும் இது மாதிரி உங்களுக்கு நடந்திருக்கப்ப போய் காலன்ற பாத்தீங்கன்னா அன்னைக்கு முருகருக்கு உகந்த நாளாக தான் இருக்கும் விசாக நட்சத்திரம் கிருத்திகை செவ்வாய்க்கிழமை சஷ்டி இது மாதிரி ஏதோ ஒரு நாளாக இருக்கும் நீங்க ஒரு கஷ்டத்துல இருக்கும் போது உங்களுக்கு உதவி செய்ய ஒருத்தவங்க வருவாங்க அவங்க பேர் கண்டிப்பா முருகன் பெயர்கள் உள்ள தான் இருப்பாங்க அடுத்து மனசுக்குள்ள ஏதாவது ஒண்ணு போட்டு குழப்பிட்டு இப்ப நம்ம எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவு சரியா தப்பான்னு குழம்பி தவிக்கும் போது உங்களுக்கு கந்த சஷ்டி கவசமோ கந்தகுரு கவசமோ இல்ல யாம் இருக்க பயமே அப்படிங்கிற முருகப்பெருமானுடைய வாசகமோ இல்ல முருகப்பெருமானுடைய